ஏய், உங்க அம்மா எங்கடா?
அம்மாவா மெத்திருக்கையில.
மித்திருக்கேனா மித்தலையா? துணி காய போட்டுக்கிட்டு இருக்காளா?
மெத்துலலாம் இல்ல, மெத்திருக்கையில இருக்கு.
மெத்திருக்கின்ற மெத்துல இல்லைன்ற.
சரி, எங்க போறீங்க?
கடையை பக்கம் போறேன்.
சரி, வரும்போது அரத்தி போயிட்டு வாங்க.
அரத்தியா? என்னடா குழப்புற? என்ன மொழிடா பேசுற? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
தமிழ்நாட்டுல தான் பிறந்திருக்கீங்க, நானும் தமிழ் தான் பேசுறேன், அது கூட தெரியல. யார் யா நீங்களாம்?
தமிழா?
தமிழ் தாங்க.
சரி, போறதான் போற, இந்த மெத்து இருக்கேன்னா என்னன்னு சொல்லிட்டு போயேன்.
மெத்திருக்கேன்னா சோஃபா.
சோஃபாவா? சரி, அந்த அரத்தினா என்னடா?
அட வெக்கம் கெட்டவங்களா.
அதையாச்சும் கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கமெண்ட் பண்ணவா?
தமிழ் இனி மெல்ல சாகும்னு யாரும் சும்மா சொல்ல போல.